அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க இருக்கிறது குருபெயர்ச்சி பலன்கள். 2025 வரப்போகின்ற குருபெயர்ச்சி பலன்கள் என்னெல்லாம் நன்மைகளை தருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே குருபெயர்ச்சி அப்படின்னாவே மக்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக ஆரம்பிச்சுக்குதுங்க. எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, நவக்கிரகங்களில் அதிகப்படியான முழு சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் தாங்க. அவர் பார்க்கக்கூடிய இடம் சிறப்பு அப்படிங்கிறதுனால குரு பார்வைப்பட்ட இடம் கோடி புண்ணியம், குரு பார்க்க கோடி குற்ற நிவர்த்தி அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கனால இந்த குரு பயிற்சியை மக்கள் அதிகப்படியாக எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு குரு பயிற்சியிலும் இந்த குரு பயிற்சி ஏதாவது நன்மையை தந்துராதா அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் குரு பயிற்சி என்ன சிறப்பு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மன்னவன், பொன்னவன், புத்திரக்காரகன், தனக்காரகன், குடும்பத்தின் வாக்கு வன்மைகளை சொல்லக்கூடியவன் அப்படிங்கிற குரு பகவானுடைய பயிற்சி மிக சிறப்பு தாங்க. இவர் நல்ல இடங்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய இடங்கள் சிறப்பு அப்படின்னா உங்களுடைய குடும்பத்திற்கு தாராள தனவரவு கிடைக்கும், சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும். பணத்தை வைத்து செய்யக்கூடிய தொழில்களை சொல்லக்கூடியவரும் குரு பகவான் தான். பொதுவாக தொழில் சனி பகவானுடைய காரகம் அப்படின்னாலும் கூட பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வட்டிக்கு விடுவது, பணம் வைத்து அதன் மூலமாக தொழில் விருத்தி செய்வது போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியவர் குரு பகவான் தாங்க. அதனால தான் குரு பகவானுடைய ஒவ்வொரு பயிற்சிக்கும் நமக்கு என்ன நற்பலனை தர காத்திருக்குது அப்படின்ட்டு மக்கள் ஒவ்வொரு முறையும் எதிர்பார்த்து காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த குரு பயிற்சி சிறப்பு தான். அவர் அமரக்கூடிய இடம் பழுதுபடுத்துவார், கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பார் அப்படின்னாலும் கூட அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள் சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதுனால அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள் ரொம்ப பலம் வாய்ந்த இடமாகவும் மாறும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஸ்தான பல அமைப்பிலையும் அவர் வருவார். எதனால் குரு இவ்வளோ நன்மையை செய்கிறவர் தனிச்சிருந்தால் மட்டும் எதனால் இவ்வளோ சிக்கலையும் சிரமத்தையும் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக அவர் முழு சுபகிரகம் இல்லைங்களா, அதனால் அவர் அமர்ந்த இடம் ஏமாளித்தன்மையும் ஏமாளித்தனத்தையும் கொடுத்துருது. அதனால் அந்த ஜாதகருக்கு கொஞ்சம் ஏமாற்றத்தை தந்துருது அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியான நல்லதை செஞ்சுட்டு நற்பலன் எதிர்பார்த்து காத்திருக்கும் போது இங்கு ஏமாற்றப்படுகிறார்கள் குரு தனித்து அமர்ந்திருக்கும் பொழுது. அதனால் குரு தனித்து அமர்வதை விட சுப கிரகங்கள் வேறு கிரகங்கள் ஏதாவது கூட்டு சேர்ந்து அமர்வது சிறப்பாக இருக்கும். அதே போல் குரு அந்த பாவியுடைய பார்வையிலும் இல்லாமல் இருப்பது சிறப்பு. குரு பார்வையில் பாவிகள் படலாம், தப்பில்லை. ஆனால் குரு எந்த ஒரு கெட்ட கிரகங்களின் அசுப கிரகங்களின் பார்வையில் படாமல் இருந்தால் அவருடைய காரகமான அனைத்தையும் 100% கொடுக்க தகுதியானவராகிறாரு. அதே போல் அசுபருடைய பார்வை படும்போது அந்த காரகங்களையும் பாவக பலன்களையும் கொடுப்பதில் ஒரு தாமதத்தையும் தடையும் பெறாரு. அதனால் சென்ற குரு பயிற்சியெலாம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பிடியிலையும் ராகு பகவானுடைய பிடியிலையும் இருந்தாங்க. அதாவது மேசத்தில் வரும் பொழுது சனி பகவானுடைய பிடியில் இருந்தார், ரிஷபத்துக்குள்ளே வரும்போது ராகு பகவானுடைய பிடியில் இருந்தார். ஏன்னா ராகுவும் கேதுவும் முன்பின் மூன்றாம் இடங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதனால் பொதுவாகவே இவர்களுடைய ரெண்டு பேருடைய பார்வையில் படும்போது கொஞ்சம் சுப பலன்களை குறைச்சி தான் இருந்தார். எதிர்பார்த்த அளவுக்கு பெரும் நன்மைகளை கொடுக்கல அப்படிங்கிற நிலைகளில் தான் இருந்தார். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அது மாறும். அது ஒரு சிறப்பான நற்பலனை தர காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்த்தாலும் கேதுவுடைய பிடியில் வந்துடுவார், அவருக்கு முன்பின் மூன்றாம் இடத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் இருக்குது அப்படின்னாலும் கூட கேது பகவான் பெரு அளவில் குரு பகவானுக்கு கெடுதலை செய்வதில்லை. அதனால் ஓரளவிற்கு அவர் நற்பலனை தர கடமைப்பட்டவராகவே இருக்கிறார். அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள் அனைத்துமே மூல திரிகோண ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது அவர் மிதுனத்தில் அமர்ந்து எங்கே பார்க்குறாரு? துலாம் ராசி பார்க்குறாரு. துலாம் யாருடைய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவானுடைய ராசி. சுக்கிரனுக்கு இந்த வீடு மூல திரிகோண பவர் அடையக்கூடிய இடம். மூல திரிகோணமும் ஆட்சியும் பெறுவார். அதே போல் அவருடைய தனுசு மனைவியை பார்க்குறார். இங்கே குரு பகவான் மூல திரிகோணத்தோட ஆட்சியும் பெறுவார். அடுத்து எங்கே பார்க்குறாரு? கும்பராசி பார்க்குறார். சனி பகவானும் இங்கே மூல திரிகோணத்தோடு சேர்ந்து ஆட்சி என்கின்ற பவரையும் பெறுவார். அதனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பு. மேசராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே மேசராசிக்காரர்களுக்கு சென்ற 2 வருடங்களில் வந்த குரு பெயர்ச்சி பெரும் சிறப்பு இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இவருடைய ராசி மேலே வரும் பொழுது சனி பகவானுடைய பார்வையில் இருந்தார். 11ஆம் இடத்துலேருந்து பாதகஸ்தானத்திலிருந்து சனியோடைய பார்வையில் இருந்ததுனால பெரும் நற்பலன்களை தர முடியாத அளவுக்கு சிரமத்தில் இருந்தார் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 2ஆம் இடமான தனஸ்தானத்துக்கு போனார். தனஸ்தானத்துக்கு போனதுலேருந்தும் பெரிய சிறப்பு இல்லை. ராகுவுடைய பிடியில் இருந்தார். ராகு முன்பின் மூன்றாம் இடங்களை கண்ட்ரோல் பண்ணுவார் இல்லைங்களா? அதனால் ராகுவுடைய பிடியில் இருந்தார். அப்படிங்கும் பொழுது பெரும் சிறப்பை கொடுக்கக்கூடிய நிலைகளில் அவர் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானம் மந்திர உபதேசங்களை சொல்லக்கூடியது, தந்தையை சொல்லக்கூடியது. இந்த ஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான அயன சயன போகத்தையும் விரயத்தையும் சொல்லக்கூடியது, கட்டில் சுகத்தை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள்லையும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் இந்த 2 வருடங்கள் பெரும் சிறப்பை தரலை அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே மேசராசிக்கு அதிகப்படியான நன்மைகளை தரக்கூடியவர் இவர் தாங்க. சிறப்பை கொடுக்கறதுக்கு பதிலாக சனியுடைய பார்வையிலையும் ராகுவுடைய பிடியிலையும் இருந்ததுனால பெரும் சிறப்பெல்லாம் தரலை. தன்னுடைய குடும்பத்தை எண்ணி வேதனைப்பட்டார், தன்னுடைய சகோதர வழி உறவுகளை எண்ணி வேதனைப்பட்டார், தன்னுடைய வாக்குக்கு குடும்பத்தில் மதிப்பில்லை, மரியாதை இல்லை, தன்னுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் எந்த வகையிலையும் குடும்பத்தில் ஒரு நற்பலன் கிடைக்கல. ஊரே என் பேச்சை நம்புது, கேட்குது, ஆனால் என் வீட்டில் இருக்கிறவங்க என்னுடைய பேச்சை கேட்கல, என்னுடைய சொல்லையும் செயலையும் நம்பலை அப்படிங்கிற நிலையில தான் இருந்தது. தந்தை மகன் உறவுகளையும் பெரும் சிறப்பெல்லாம் கொடுத்துடல. தந்தை மகன் உறவுகளை கடுமையான கஷ்டத்தையும் துன்பத்தையும் தான் கொடுத்தாரு. தேவையில்லாத மன வருத்தங்களும் மன சஞ்சங்களையும் தான் கொடுத்துட்டு இருந்தார். நிம்மதியாக தூங்கி கூட பல நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் தான் மேசராசிக்காரர்கள் இருந்தாங்க. இந்த காலகட்டங்கள் இது நீங்குமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்குங்க. பொதுவாக குரு பகவான் 3ஆம் இடத்துல போய் மறையிறாரு அப்படின்னாலும் கூட 3ஆம் இடம் வெற்றியை சொல்லக்கூடியது, தன்னுடைய தைரிய வீரியத்தை சொல்லக்கூடிய இடம் 3 அப்படிங்கலாம். இளைய சகோதரத்தை பற்றி சொல்லக்கூடியது, தன்னுடைய கீர்த்தியை பற்றி சொல்லக்கூடியது, தன்னுடைய முயற்சியினால் பெறக்கூடிய வெற்றி, இதையெல்லாம் சொல்லக்கூடியது 3ஆம் இடம் அப்படிங்கிறனால அவர் 3ஆம் இடத்துல அமர்றது சிறப்பு தாங்க. என்ன ஒரு கேதுவுடைய பிடியில் இருப்பார்.
கேது பெருமளவில் குரு பகவானுக்கு கெடுதலை தரக்கூடியவர் இல்லை அப்படிங்கிறனால, அதுவும் அவர் அமரக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசிக்குள்ளே அமர்றாருங்க. சிம்ம ராசிக்குள்ளே அமர்ந்து கேது பகவானால் பெரும் கெடுபலன் தந்துட முடியாது. உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் மட்டும் ஆட்சியோ இல்லை உச்சமோ அடைஞ்சிருந்தார்னா இல்லை திக்பலம் பெற்றிருந்தார்னா கூட உங்களுக்கு சிறப்பு தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த அமைப்பில் சூரியன் எங்கேயாவது இருந்தார்னா இந்த கேது உங்களை பெருமளவில் பாதிக்க போகிறதில்ல. அனைத்து நற்பலனும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவே அமைந்து விடுகிறது. பொதுவாக சொல்ல போனோம்னா மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருடம் நல்ல நற்பலன்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாகவே அமைத்து கொடுத்து விடுகிறது மேசராசிக்கார அன்பர்களுக்கு. அதனால் இப்போ குரு பகவான் அமர்ந்த இடங்களில் எந்த மாதிரியான பலன்களை செய்வார், பார்வைப்படக்கூடிய இடங்களில் என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். பொதுவாக மூன்றாம் இடம் தைரிய வீரியத்தை பற்றி சொல்லக்கூடியது, உங்களுடைய வெற்றியை பற்றி சொல்லக்கூடியது, உங்களுடைய கீர்த்தியை பற்றி சொல்லக்கூடியது, சிறு தூர பயணங்களை பற்றி சொல்லக்கூடியது, உங்களுடைய தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஒவ்வொரு முறையும் எடுக்கக்கூடிய முயற்சிகளை பற்றி சொல்லக்கூடியது மூன்றாம் இடம். அப்படிங்கும்போது இந்த மூன்றாம் இடத்தின் சிறப்புகளை அவர் கெடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா கேது பகவானுடைய பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து பலனை தரக்கூடிய நிலைகளில் இருந்தாலும் கெடுக்க மாட்டார். அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பு தான். இருந்தாலும் இளைய சகோதர வழி உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவர்களுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கவனமாக இருங்க. அவர்களிடம் நீங்கள் சொல்லும் செயலும் கொடுக்கக்கூடிய வாக்கு, உங்களுடைய செயல், இதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாவே உங்களுடைய சகோதர வழி உறவுகளில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சிறப்பாக தாங்க இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இருந்தாலும் மூன்றாம் நபர்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரம் நம்பி ஏமாந்துடாதீங்க. பொதுவாகவே தனித்து குரு ஒரு இடத்துல அமர்றாருன்னா மூன்றாம் நபர்களுடைய பேச்சை நம்பி ஏமாந்து போகிறதுல அந்த ராசிக்காரர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் மூன்றாம் இடமான மிதுனத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்ததுன்னா சிறப்பு, இல்லையா ரொம்ப கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாவே உங்களுடைய வெற்றி உங்களுக்கு இலக்காயிரும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. பொதுவாக மூன்றாம் நபர்களுடைய வார்த்தைகளை மட்டும் நம்பி எந்த ஒரு செயலையும் செஞ்சிடாதீங்க, எந்த ஒரு சிக்கலையும் சிக்கிக்காதீங்க. அதே போல் எதிர்பாலினத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு சிறப்பான விஷயங்களாக நடக்கும். அடுத்ததாக அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள் எதெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அவர் எங்கே பார்ப்பார்? உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான துலாம் ராசியை பார்ப்பார். மூன்றாம் இடத்துலேருந்து துலாம் ராசியை பார்ப்பார். அப்போ இவ்வளவு நாள் திருமணத்தடை, திருமண தாமதம், திருமணத்தை எண்ணி எண்ணி ரொம்ப வருத்தப்பட்டு காத்திருந்தாங்க, வரன் தேடாத இடம் இல்லை, செலவு செய்யாத பணம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருந்த மேசராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருமண வைபோகங்கள் நடந்தேறக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா சனி பகவானும் 12ஆம் இடத்துக்கு போகிறார். பொதுவாக சனி பகவான் அமரக்கூடிய இடங்களை கெடுக்க மாட்டார். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக சுப விரயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மேசராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த ஒரு யோக பலனையும் நற்பலனையும் தர காத்திருக்குது அப்படின்றத பற்றி சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா அவர் பார்க்கக்கூடிய இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா தன்னுடைய ஏழாம் பார்வையால் ஒன்பதாம் இடமான தனுசு ராசியே பார்க்குறார். தன்னுடைய வீட்டையே தானே பார்த்து சுபப்படுத்துறார். அப்படிங்கும்போது இவ்வளவு நாள் தந்தை மகன் உறவுகளில் இருந்து வந்த விரிச்சல் கண்டிப்பாக நீங்கும். தந்தை சொத்து பத்துக்களில் இருந்து வந்த சிக்கல் கண்டிப்பாக நீங்குங்க. எவ்வளோ நாள் பயங்கர வழக்குகளும் ரொம்ப சிரமத்தை கொடுத்துட்டு இருந்தது என்னுடைய தந்தையுடைய சொத்து பத்து, நிறையா எங்களுடைய சொத்துக்களை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, என்னுடைய தந்தை கொடுத்த இடங்கள்ல இருந்து பண வரவு தனவரவு எதுவும் இல்லைங்க, தரமாட்டேன்றாங்க அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த மேசராசிக்கார அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பான காலகட்டங்கள் தாங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வீடு தேடி வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த காலகட்டங்கள் சிறப்பு. படிக்கின்ற மாணவர்களுக்கும் மிக பெரும் பாக்கியத்தை தரக்கூடிய வாய்ப்புகளை அதிகமாகவே இருக்கிறதுனால பொதுவாக மேச ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பான ஒரு யோக பலனை தந்துருது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அவர் பார்க்கக்கூடிய இடம் எங்கே பார்க்குறாரு? 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. இது பாதகஸ்தானமாச்சா, இங்கே பார்க்கறது சிறப்பு அப்படின்னா குரு பார்க்க கோடி குற்றம் நிவர்த்தி அப்படிங்கிற அடிப்படையில் கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு பாதகஸ்தானம் என்கின்ற அடிப்படையில் இருக்கிறனால பாதகம் நீங்கி லாபத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு 100% இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் இவ்வளவு நாள் தொழிலில் கஷ்டம், வேலையில் கஷ்டம், வேலையில் சிரமத்தை சந்திச்சு வந்தாங்க, வேலையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, உயர் பதவி எதிர்பார்த்து காத்திருந்தேன் அதுவும் கிடைக்கல, ஒரு இன்கிரிமெண்ட் எதிர்பார்த்து காத்திருந்தேன் அதுவும் கிடைக்கல, தொழிலில் போட்ட பணம் எனக்கு வந்து சேரவே இல்லை, ஒரு லாபத்தை கூட நான் இன்னும் பார்க்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கி லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருது. வேலைக்கும் வேலை உயர்வுக்காகவும் வேலையில் சம்பள உயர்வுக்காகவும் காத்திருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பெரிய அளவில் உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தந்துறாரு. அதனால் நீங்கள் பெரிய அளவில் கவலைப்பட்டுக்க தேவையில்லை. இப்போ சனி பகவான் 12ஆம் இடமான மீன ராசிக்குள்ளே தான் இருக்கிறாரு. அதனால் அவருடைய வீட்டை பார்க்கறது இன்னும் சிறப்பு தான். அதனால் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக சிறப்பான யோக பலனை தர காத்திருக்கு. நீங்கள் எதெல்லாம் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மூன்றாம் நபர்களை நம்பி எந்த ஒரு பிரச்சனையும் கையில் எடுக்காதீங்க. அதே போல் அவர் பார்க்கக்கூடிய இடம் 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. உங்களுக்கு பொதுவாகவே புதன் வீடுகள்லேருந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் எதிர்பாலினவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிறிது அசிங்க அவமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதனால் இந்த ஒரு வருடம் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான நற்பலனை தர காத்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாகவே அமைஞ்சிருதுங்க. அதனால் கவனமாக இருங்க. இந்த குரு பெயர்ச்சியை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. இந்த ஏழரை நாட்டு சனியில் கூட இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தர காத்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி தான். அதனால் இந்த குரு பெயர்ச்சியை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்காக பாடுபடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றியூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.